குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக எண்ணியல் ஜோதிடத்தின் ரகசியங்களை மக்களுக்கு கொண்டு செல்லும் பொருட்டு தொடர் பதிவுகளாக ஒன்பது எண்களுக்குமான சிறப்பம்சங்களை நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் எண் சார்ந்த பதிவு. நேயர்களே, உங்களுக்கு எண்ணியல் சாஸ்திரத்தில் விருப்பம் இருந்து உங்களுக்கு இன்னும் மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எண்ணியல் சாஸ்திரத்தினுடைய அந்த வாழ்வியல் நடைமுறை, அதாவது வாழ்க்கையில் எப்படி நியூமராலஜி பயன்படுத்தி லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணுறது, எப்படி பணத்தை அட்ராக்ட் பண்ணுறது, எப்படி பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறது வெறும் நம்பர்ஸை வச்சு, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா கீழே கமெண்ட்டில் போடுங்க. ஸோ இந்த எண்ணியல் சாஸ்திரத்தினுடைய ரகசியங்களை கொடுக்கும் பொருட்டு ஒன்பது எண்களுக்குமான தொடர் பதிவுகள் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம ஏழாம் எண்களை பற்றி பார்க்க போகிறோம். இப்போது ஏழாம் எண் நம்ம வாழ்க்கையில் மூன்று எண்கள் நம்மளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது. முதல் எண் நம்மளுடைய விதி எண். அது நம்ம பிறந்த தேதி, நேரம், ஊர், இந்த மூணையும் கூட்டி அதில் வரக்கூடிய கூட்டுத்தொகையில் வரக்கூடிய ஒற்றை இலக்க எண் தான் விதி எண். இரண்டாவது எண் நம்மளுடைய உடல் எண்ணு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம பிறந்த தேதியை மட்டும் வச்சு எடுக்கக்கூடிய எண். உதாரணத்துக்கு ஏழாம் தேதினா டைரெக்டாக ஏழு, இருபத்தஞ்சாம் தேதினா ரெண்டையும் அஞ்சையும் கூட்டினா ஒரு ஒற்றை இலக்க எண் வரும். அது என்ன, ஏழு தானே. அப்போ அந்த ஏழு அந்த மாதிரி, புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி இது வந்து உடல் எண். இதுவும் வந்து நம்ம வாழ்க்கையை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய ஒரு எண். இது ரெண்டும் இல்லாமல் மூணாவதாக இன்னொரு எண் இருக்குது, அதுதான் பேர் எண். ஓகேங்களா? நம்மளுடைய பெயரில் இருக்கக்கூடிய எழுத்துக்களுக்கு ஒரு அதிர்வல் உண்டு. அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு எண் இருக்குது, ஒரு இலக்கம் இருக்குது. அந்த ஒவ்வொரு எண்களையும் நம்ம கூட்டு சேர்த்து அதனால் வரக்கூடிய கூட்டுத்தொகையினுடைய ஒற்றை இலக்க எண்ணை மட்டும் நம்ம இது பண்ணோம்னா அந்த ஒற்றை இலக்க எண் எதுவோ அதுதான் உங்களுடைய பெயர் எண்ணாக வருங்க. ஸோ இந்த மூன்று எண்களும் ஒவ்வொரு வகையில் வித்தியாசமாக நம்மளுடைய வாழ்க்கையை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு பெற்றது. சரிங்களா? அப்போது இன்றைக்கி நான் ஏழாம் எண் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கேன் இல்லைங்களா? இந்த ஏழாம் எண் நீங்கள் இந்த மூணில் எந்த எண்ணாக இருந்தாலும் சரி, இந்த ஏழாம் எண் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா பெயர் எண்ணாவோ விதி எண்ணாவோ உடல் எண்ணாவோ இருந்தால் நீங்கள் இந்த பதிவை ஃபாலோ பண்ணலாம். இதில் இருக்கிறது உங்களுக்கு ஒத்து போகும். சரிங்களா? சரி, ஏழு இந்த எண் வந்துட்டு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தினுடைய ஆளுமைக்கு கீழே வரக்கூடிய எண். சரிங்களா? ஜோதிடமும் எண்ணியல் சாஸ்திரமும் கிட்டத்தட்ட ஒன்னோட ஒன்று கனெக்டட் தான், ஒன்றும் வேற வேற கிடையாது. இந்த ஏழாம் எண்ணில் பிறந்தவங்க வித்தியாசமான வினோதமான சிந்தனைகளை தனக்குள்ள எப்பயுமே மனசுக்குள்ள சிந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் அதனுடைய அடி ஆழத்திற்கு போய் பார்க்கக்கூடிய சுபாவம் உள்ளவர்கள். சற்று கூச்ச சுபாவம் கொண்டவர்கள். ரொம்ப அதிகமாக அந்த டான்ஸு, பெரிய பெரிய இதில் போய் பர்ஃபார்ம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுக்கு ஒத்து வராது. ஒரு இன்னும் பத்து பேர் முன்னாடி இருபது பேர் முன்னாடி பாட சொன்னாவோ பேச சொன்னாவோ கூட இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுவாங்க, இவங்களுக்கு ஒத்து வராது.
இந்த ஏழில் பிறந்தவங்களுக்கு விதி விலக்காக சில நேரங்களில் சுக்கிரன் அவங்க ஜாதகத்தில் ரொம்ப வலுவாக இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மட்டும் கொஞ்சம் எக்ஸப்ஷனலாக டான்ஸ் நல்லா ஆடுவாங்க. இந்த மாதிரி பேச்சு பாட்டு இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும், புரியுதுங்களா? ஆனாலும் அந்த துறைகளில் பாட்டு நல்லா பாடுவாங்க, அந்த மாதிரிலாம் ஓகே. ஆனால் தனிமை விரும்பிகளாக இருப்பாங்க. பெரும்பாலும் தனியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. கூட்டத்தோடு சேர்ந்து கஜ கஜான்னு சத்தம் போடுறது, பேசுறது, பத்து பேருக்கு ஜால்ரா தட்டுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் ஒத்து வராது. இவங்களுக்கு அது பிடிக்காது. வேறு வழியே இல்லை. நம்ம ஒரு team meeting, team dinner, team lunch அந்த மாதிரி போனீங்கன்னா கூட, குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு அவுட்டிங் போகிறோம், ஒரு எக்ஸ்கர்ஷன் போகிறோம், எல்லோரும் சேர்ந்து ஒன்றா சாப்பிட்றோன்னா கூட இவங்க அமைதியாக சாப்பிடுவாங்க, தேவைக்கு பேசுவாங்க. ஆனால் மற்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா எதையோ ஒன்று யோசிச்சுட்டே இருப்பாங்க, ஒன்றும் பெருசாக இன்வால்வ் ஆக மாட்டாங்க. பெரும்பாலும் உடை, ஆடை ஆபரணங்கள், அணிகலன்கள், கார், முக முக அலங்காரம், சிகை அலங்காரம், இதிலெல்லாம் பெருசாக ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அதில் அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறது, இதெல்லாம் இவங்க இது பண்ண மாட்டாங்க. புரியுதுங்களா? ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ என்னுடைய ஒரு எண் ஏழாம் எண், ஓகேங்களா? இப்போ என்னுடைய உடை, மற்ற லுக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். என்னுடைய சார்ந்த குரூப்பில் இருக்கவங்கள விட நான் கொஞ்சம் பார்த்தேன், எனக்கே தெரியும், பார்த்தா கொஞ்சம் ஆடாக இருக்கும். நான் படிச்சிருக்கிற என்னோடய எஜுகேஷன், என்னோடய பேக்ரவுண்ட், என்னுடைய ஃபேமிலி, இதுக்கெல்லாம் கொஞ்சம் சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் நான் கவலைப்பட மாட்டேன், எனக்கு நேச்சுரலாக இருப்பேன். இந்த ஏழாம் எண்ணில் இருக்கவங்க இந்த மாதிரியான ஒரு அடுத்தவங்க என்னை பற்றி என்ன நினைக்கிறாங்கன்றதை பற்றி எனக்கு என்ன கவலை, அந்த மாதிரி ஒரு தாட்டில் இருக்கிறவங்க பெரும்பாலும் நல்ல ஆழமான கருத்துக்கள், மத சிந்தனைகள்ல ரொம்ப ஆழமாக ஈடுபடுவாங்க. நல்ல கருத்துள்ள புத்தகங்களை படிப்பாங்க, கருத்துள்ள படங்களை பார்ப்பாங்க. யார்கிட்டயே ஏதாவது பேசணும்னா கூட அட்வைஸ் பண்ண போவாங்க முதல்ல, சரிங்களா? இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, இது நல்லது, இந்த மாதிரி நன்மைகளை சொல்ல போவாங்க. இந்த ஏழாம் எண்ணில் உள்ளவங்க புத்தகம் எழுதுறது, ஆன்மீக சிந்தனை, கோயில்களுக்கு போகிறது, நிறைய டிராவல் பண்ணுற மாதிரியான வேலை, புதுசு புதுசாக நிறைய பேரை பார்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல இவங்களுக்கு நாட்டம் இருக்கும். ஆனால் அஞ்சாம் எண்ணுக்கும் இந்த நாட்டம் இருக்கும், அதிகமாக டிராவல் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க போய் எல்லார்ட்டையும் கலகலன்னு பேசிடுவாங்க, இன்ட்ரோ ஆகிடுவாங்க. ஆனால் இவங்க இவங்க ஒதுங்கி தான் இருப்பாங்க. அஞ்சுக்கு ஏழுக்கு இருக்க வித்தியாசம் இதுதான். இவங்க கொஞ்சம் ஷை டைப், கொஞ்சம் ஷை டைப் கிடையாது, அது எதுக்கு போய் ஒருத்தங்கிட்ட பேசிட்டு டைம் வேஸ்ட் அந்த மாதிரி, ஓகேங்களா? என்ன போய் பெருசாக இதாக போகுது அந்த மாதிரி. ஸோ இவங்க இவங்களுக்குன்னு ஒரு சிந்தனை, அதில் ஒரு உலகம், அப்படி ஒரு இதில் இருப்பாங்க. பொதுவாகவே தனிமையாக இருக்கக்கூடிய இயற்கையான இடங்கள், பார்க்கு, கோயிலோட அந்த சுற்றுப்புறங்கள், மண்டபம், குளத்தங்கரை, ஆத்தங்கரை, இந்த மாதிரி தனிமையான இடங்களுக்கு தானாகவே நைட்டு ஒரு ஈவினிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே ஒரு வாக் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகக்கூடிய ஆட்கள் இந்த ஏழாம் எண்ணில் இருப்பாங்க. ரிசர்ச்சில் நிறைய ஈடுபடுவாங்க இவங்க. அது ஆன்மீகம் சார்ந்த விஷயமா இருந்தாலும், தொழில் அறிவியல் சார்ந்த விஷயங்களா இருந்தாலும் ஆராய்ச்சி மனப்பான்மை இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும்.
பொதுவாகவே ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், தியானம், சித்தர்கள், மாந்திரீகம், மூலிகைகள், இந்த மாதிரி ஏதாவது ஒன்றில் இவங்களுக்கு ஒரு டச் இருந்துக்கிட்டே இருக்கும். யோகா, இந்த மாதிரி விஷயங்கள். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் தான் இவங்களுக்கு பொதுவான குணாதிசயங்கள்னு நம்ம சொல்லக்கூடிய அமைப்பு இதுதான். அப்போ இந்த ஏழாம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு தொழில் அப்படின்றது பார்த்தீங்கன்னாவே மருந்து துறை, கெமிக்கல்ஸு, ஆன்மீகம் சார்ந்த எல்லா துறைகளும், அரசு பதவிகளில் வந்துட்டு முக்கியமான பொறுப்புகள், சுற்றுலாத்துறைகளில் இருக்கிறவங்க, மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய துறை, மருத்துவம், சைக்கியாட்ரி, இந்த மாதிரி துறைகள் இருக்கவங்க, இவங்களும் இந்த ஏழாம் எண்ணில் நிறைய பேரை பார்க்க முடியும். மற்றவர்களின் கஷ்டங்களை நோக்கி தன்னுடைய கவனத்தை திருப்பி அந்த கஷ்டத்துலேருந்து அவங்கள வெளில கொண்டு வரதுக்காக ஃபோக்கஸ் பண்ணுறது, மனோதத்துவ நிபுணர்கள், இந்த மாதிரி ஆட்கள்லாம் இவங்க. ரொம்ப ஆழமாக யோசிக்கக்கூடிய துறைகள், பெரிய பெரிய ஃபைனான்ஸ் ஃபைனான்ஸ் மினிஸ்டருக்கு அட்வைஸ் பண்ணுறது, அந்த மாதிரி கவர்னருக்கு அட்வைசர் பண்ணுறது, அந்த மாதிரியான வேலைகள் இவங்கள இவங்களெல்லாம் பார்க்க முடியும். சரிங்களா? புத்தக எழுத்தாளர்கள் நிறைய ஏழாம் எண்ணிலிருந்து நான் பார்த்துருக்கேன். பத்திரிகை துறையில் இருக்கிறவங்க, ஆனால் சும்மா எல்லா பத்திரிகைக்காரங்களும் கிடையாது, நல்ல மதிப்புமிக்க ஒரு இடத்துல இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், நிறைய கார்ட்டூனிஸ்ட்ஸ் நம்ம பார்த்துருக்கோம் ஏழாம் எண்ணை சார்ந்தவங்க. ஸோ இந்த மாதிரி ஏழாம் எண் சார்ந்தவர்கள் ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பை கொண்டவங்க. தெய்வ பலம் இவங்களுக்கு நிறைய இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் போய் மந்திரம் சொல்லி அதை பண்ணி இதை பண்ணி அதெல்லாம் தேவையில்லை. கண்ணை மூடி உக்காந்தாலே இவர்களுக்கு இந்த பிரபஞ்ச சக்தியானது இவங்க கூட ஈஸியாக தொடர்பு கொள்ளும். ரொம்ப நல்ல மதிப்புமிக்க நபர்களாக வலம் வருவாங்க தன்னுடைய சொசைட்டியில், தன்னுடைய சமுதாயத்தில். யாரையும் அதிர்ந்து பேசுறது, ரொம்ப மோசமாக திட்டுறது, தப்பாக பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுக்கு பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கவங்ககிட்ட இருந்து இவங்க விலகிடுவாங்க. கொஞ்சம் சாப்பிடும்போது இச்சு கொட்டுவாங்க, அப்படி வாயை திறந்து சாப்பிடுவாங்க. புரியுதுங்களா? பற்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சீராக இல்லாமல் சற்று அப்படி இப்படி இருக்கும். இதெல்லாம் இவங்களுடைய பொதுவான அமைப்புகள். இவர்களுக்கு எலும்பு முறிவு சார்ந்த பிரச்சனைகள் லைஃப்பில் ஒரு தடவையாவது கண்டிப்பாக வரும். சர்ஜரி, ஒரு பிளேட் வைக்கிறது, அதை வைக்கிறது, ஏதாவது ஒன்று கண்டிப்பாக வரும். விநாயகர் இவர்களுக்கு ரொம்ப ஒரு விசேஷமான தெய்வமாக வருவாருங்க. இஷ்ட தெய்வமாக விநாயகர் எடுத்துக்கிறதும் ஏழாம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப நல்லது. சரிங்களா? அப்போது இதுதான் ஏழாம் எண் பற்றின ஒரு சில குறிப்பான விஷயங்கள். இந்த ஏழில் பிறந்தவங்க பண கஷ்டம் அதிகமாக இருந்தால் சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு இனிப்பு கொழுக்கட்டை அல்லது லட்டு அது மாதிரி ஏதாவது ஒன்று உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க சின்ன விநாயகர் கோயிலுக்கு செஞ்சீங்கன்னா அங்கே வர சின்ன குழந்தைங்களுக்கு அந்த விநியோகம் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா உங்கள் பண கஷ்டம் குறைஞ்சிருங்க. சரிங்களா? தான தர்மங்களை தானாகவே நீங்கள் செய்வீங்க, ஏழாம் எண் சொல்லவே தேவையில்லை. இருந்தாலும் சொல்கிறேன், தான தர்மங்கள் உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு பண கஷ்டத்தை தீர்த்துரும். உங்களுக்கு நட்பு மிக்க எண்ணு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு அஞ்சு இதெல்லாம் ஒத்து வரும். புரியுதுங்களா? அஞ்சு வந்து உங்களுக்கு எப்படின்னா நீங்கள் அவங்கள விரும்ப மாட்டீங்க, ஆனால் அவங்க உங்களுக்கு அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏழு.
ஸோ ஏதாவது ஒரு வகையில் அப்படியே ஒரு இது போகும், ஒரு கான்டாக்ட் அப்படியே. அஞ்சு ஓகே, பிரச்சனை இல்லை. ரெண்டு சூப்பர். மற்ற எண்கள்கிட்ட கொஞ்சம் அளவாக தான் பழகணும். புரியுதுங்களா? சரி. ஸோ இதான் ஏழாம் எண்கான அமைப்புங்க. ஸோ இதில் நான் சொல்லியிருக்கிறதெல்லாம் உங்களுக்கு ஒத்து வந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் போடுங்க. வேறு ஏதாவது விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போகலைனாலும் போடுங்க. எனக்கு இந்த விஷயம் ஒத்து போகலைனாலும் போடுங்க. ஏன்னா இது கல்வி தான், நாங்களும் கற்றுக்கிறது தான். சரிங்களா? எல்லாம் ஒரு ஆய்வினுடைய முடிவில் சொல்கிறது தான். சரிங்களா? சரி. அதே போல் உங்களுக்கு நியூமராலஜி சார்ந்த ஏதாவது விஷயங்கள் தேவைப்பட்டாலும், சந்தேகங்கள் இருந்தாலும், உங்களுடைய பேர் அல்லது உங்களுடைய பிறந்த தேதிக்கான நியூமராலஜி சார்ந்த சில கருத்துக்கள், ரீடிங்ஸ் உங்களுக்கு தேவைன்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்க நம்பருக்கு மெசேஜ் இல்லை தான் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், துல்லியமாக பார்த்துடலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கொள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.